என் குடும்பமே தலை குனிஞ்சு நின்னுது. என் பையன் சொன்னான், கண்ணில் தண்ணி வரக்கூடாதுன்னுட்டு. ரொம்ப அவமானம், அதுக்கு ஈடை கொடுக்கவே முடியாது அந்த அவமானத்துக்கு. என்ன உன் கடவுளை முக்காடு போட்டுன்னு தான் கும்பிட முடியுமா, நீ வா என் கூட அப்படின்னு எல்லாம் என்னை கூப்பிடுவாங்க. என் ஆண்டவர் நான் எங்க தலை குனிஞ்சனோ அங்கேயே என்னை தலை உயர்த்தி என்னை நிற்க வச்சாரு.
ஒரு நீண்ட காலமா ஒரு வேண்டுதல் நம்ம வந்து கடவுள்கிட்ட வச்சிருப்போம்ல, அந்த வேண்டுதல் வந்து நம்மளுக்கு பளிச்சிருக்கும். அது ஒரு சாட்சியா சொல்லணும்னா என்ன விஷயத்த சொல்லுவீங்க?
ஒரு விஷயம் சொல்றேன், 2000 வந்துட்டு என் குடும்பமே தலை குனிஞ்சு நின்னுது. என் பையன் சொன்னான், கண்ணில் தண்ணி வரக்கூடாதுன்னுட்டு. ரொம்ப அவமானம், அதுக்கு ஈடை கொடுக்கவே முடியாது அந்த அவமானத்துக்கு. 2 பசங்க, நானு, என் கணவர், 4 பேர் தான் குடும்பத்தில். அந்த 4 பேரும் ரொம்ப அவமானம் பட்டிருக்கோம். இன்னும் பசங்கெல்லாம் சீஷ பிள்ளைங்க கோயிலுக்கு போவாங்க, எல்லாம் செய்வாங்க, எல்லாம் வருவாங்க. ஆனால் நான் ஜெபிப்பேன். ஜெபிக்கும் பொழுது பக்கத்தில் இருக்கிறவங்க இல்லை, கொஞ்சம் தூரம் இருக்கிறவங்க வந்துட்டு, என்ன உன் கடவுளை முக்காடு போட்டுன்னு தான் கும்பிட முடியுமா, நீ வா என் கூட அப்படின்னு எல்லாம் என்னை கூப்பிடுவாங்க. நான் சொல்லுவேன், ஒரு நாள் இல்லை ஒரு நாள் கேட்கும், என் ஜெபம் கேட்பாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி அவங்கள அனுப்பிச்சிடுவேன். அதே மாதிரி 2004 என் ஆண்டவர் நான் எங்க தலை குனிஞ்சனோ அங்கேயே என்னை தலை உயர்த்தி என்னை நிற்க வச்சாரு, என் குடும்பத்தையும் நிற்க வச்சாரு. அதே அந்த அம்மா வந்துட்டு, மரியா நீ அன்னைக்கு சொன்னது இன்னைக்கு காரியத்தை நீ சாதிச்சிட்டனாரு. நான் சாதிக்கல, என் தேவன் சாதிக்க வச்சாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு கஷ்டத்துலயும் என் தேவன் எனக்கு இப்போ கொடுக்குறவங்களா தான் இருக்கிறோம், வாங்குறவங்களா வைக்கல எங்களை கடவுள். 2004 எங்களை தலை நிமித்தின ஆண்டவர், அதே விதத்துல இருந்து தலை நிமித்தின ஆண்டவர் எங்களை தலை நிமித்தி தான் வச்சிருக்காரு. அது நான் முக்கியமா இந்த எவ்வளவு பேர் பாக்குறாங்களோ அந்த சாட்சி பார்க்கணும்னு சொல்லிட்டு தான் நான் இன்னைக்கு அந்த சாட்சியை நான் சொல்றேன்.
Super ma'am, super.